தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், பரப்புரை வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அனல் பறக்குது, வெயிலும் சரி பரப்புரையும் சரி. அதிமுக பரப்புரை வந்து ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வருது சார். அட் the same time நீங்க என்ன சொல்றீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு தோல்வி அவங்க தழுவுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க இன்னொரு சைட்ல நீங்க சொல்றீங்க. எப்படி சார் பாக்குறது?
திருநெல்வேலி பரப்புரையில வந்த கூட்டம் எடப்பாடி பேசும்போது கலைஞ்சு போச்சு. கடலூர்ல வந்த கூட்டம் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது கலைஞ்சு போச்சு.
ம்.
ஓகே, கலைகிறது ஒரு விஷயம், அது ரெண்டு இடத்துக்குள்ள தெளிவா நமக்கு தெரிஞ்சிருக்குது. ஆஹ் வெளிப்படையான உண்மை. நீங்க அந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுல இருந்து முடியது வரை அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும்.
ம்.
தூத்துக்குடி கூட்டத்துல எழுச்சி இல்லை. தென் கன்னியாகுமரி கூட்டம், ஆஹ் ஒரு அந்த கூட்டம் வந்தாங்க, இருந்தாங்க, கேட்டாங்க, கலையில. நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா கூட்டத்தை கூட்டி கொண்டு வந்து பேசுறாங்க. வண்டி வாகனம் கொடுத்து பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து பேசுறாங்க.
ம். ஓகே. பட் அது எல்லா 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 கட்சிகளும் அப்படித்தானே சார் பண்றாங்க, திமுகவும் சரி.
சோ இது வந்து இதுல நாம் தமிழர் நாம் நாம் தமிழர் சீமான் பேசுறாரு. அவர் எங்க பணம் கொடுத்தாரு, எங்க கூட்டிட்டு வந்தாரு? மனச்சாட்சிப்படி பேசணும் இல்ல.
ரைட்.
ஊடகவியலாளர்கள் சவுக்கு சங்கர் இதை எழுதணும் இல்ல. சவுக்கு சங்கர் நியாயமானவர்னா எடப்பாடி காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டிட்டு வந்து பேசுறாரு, சீமானுக்கு தானே கூட்டம் வரும்னு பேசணும் இல்லையா?
ம்.
அப்போ அவர் கருணாநிதி stalin எதிர்ப்புங்கிறது போலித்தனம் இல்லையா? stalin எதிர்க்கிறது சவுக்கு சங்கர் குடும்பம், நான் மதிக்கிறேன், நான் அதை மதிக்கிறேன்.
ரைட். ம்.
நீங்க அந்த எதிர்ப்புல வந்து எடப்பாடி காசு கொடுத்துதான் ஆட்களை கூட்டுறாரு, பலகீனமா இருக்கிறாரு. சீமான் லீடர்ஷிப்ல இருக்குது, அமைப்பு இருக்குது, பணம் தானே கிரவுண்ட்ல போனா ஆட்கள் வரமாட்டாங்களா? அல்ல வந்தாலும் கேள்வி கேட்டு சிக்கல் ஆழ்த்துவாங்களாங்கிற அச்சம் அவருக்கு இருக்கனால ஆட்களை கூட்டி வச்சு பேசுறாரு.
ஓகே.
நீங்க stalin ஆட்களை திரட்டி தான் வருது, பெரிய அளவுல திரட்டி பேசுறாங்க. பட் கனிமொழி, கமலஹாசன், உதயநிதி இவங்க மக்களை நேர்ல சந்திக்கிறாங்களா களத்துக்குள்ள போய்?
ம். அதே மாதிரி அதிமுக சொல்லுங்க சார்.
சோ அந்த டிஃபரன்ஸ் இருக்குது. அதிமுக அது சார்பா செங்கோட்டையன் மக்களை சந்திக்க போனாலோ அல்லது கே பி முனுசாமி மக்களை சந்திச்ச போய் கனிமொழி உதயநிதி மாதிரி போனாலும் நம்ம போறாங்க, கூட்டம் வருதுன்னா நம்ம ஒத்துட்டு போறோம். நமக்கு என்ன இருக்கு? நீங்க ஆளை அழைச்சிட்டு வந்துதான் உங்க கேம்பெயின் இருக்கே தவிர நீங்க மக்கள்கிட்ட போகல.
அதே மாரி வந்து நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா வந்து, அதிமுகவோட படுதோல்விக்கு அப்புறம் வந்து கட்சி ரெண்டா பிளவுபடும் அப்படின்ற மாரி நீங்க வந்து பிரெடிக்ட் பண்றீங்க.
அந்த மாதிரி சொல்லலாம்.
அ.
ஆஹ் எடப்பாடி ஓட்டுக்கிட்டு தான் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆஹ் வேலுமணி பிளவுபடுத்துவாருன்னு சொல்லும் போது அப்படி நடக்காதுன்னு நான் சொன்னேன். நான் தோல்விக்கு பிறகு எடப்பாடியை மையமா வச்சு ஒரு அணி அமையாது.
ஓகே. தலைமை மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாரி ஃபீல் பண்றீங்க அப்போ.
தலைமை மாற்றமோ அது அவர் என்ன கிளைம் பண்ணுவார்னா கிடைச்ச ஓட்டு அவருக்குன்னு தானே கிளைம் பண்ணுவார்.
ஆமா, ஆமா. ம்.
நம்ம வந்து சமநீதி சூறையாடக்கூடிய சின்ன ரெட்டலைன்னு சொல்லிட்டோம், அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைன்னு சொல்லிட்டோம். அதே மீறி கிடைக்கிற ஓட்டு அவருக்குன்னு தானே சொல்லுவார்.
ஓகே.
சோ அந்த இடத்துல மீண்டும் திமுக அணி வெற்றி பெறதுக்குள்ள வாய்ப்பு பிரகாசம். அந்த அணி சிதையாது, உடையாது.
ஓகே.
ஒரு சொல்றாருல, அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்கு, அதனால உடஞ்சிரும்.
ம்.
நம்ம ஹிந்து பத்திரிகையில ரெண்டு பேர் வேட்டி கேட்கும் போது ஒருத்தர் சொல்றாரு, அப்படி நாங்க நம்பிட்டோம். அதை எப்படி நம்பலாம்?
அ.
அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த். உங்களை நம்பினா ஜெயிக்காது, தேராது. நீங்க தொடர் தோல்வி சாமியா இருக்கிறீங்க. தொடர் சாமி சாமிகிட்ட நிற்பாங்களா? கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், இன்னும் stalin நிற்பாங்களா? இந்த இந்த அடிப்படை இது கூட தெரியாம நீங்க எப்படி நம்பலாம்? எல்லாம் நடிப்பாங்க, பார்கெயின் பண்ணுவாங்க, எங்களுக்கு அப்படி இருப்பாங்க, எங்க சிம்பல் இருப்பாங்க, கடைசியில ஜெயிக்கிற இடத்துலதான் நிற்பாங்க.
ம். ம்.
அரசியல்ல வெற்றி தானே எல்லாத்துக்கும் குறியா இருக்க முடியும். அதுவும் இன்னைக்குள்ள modern politics, accumulating power, amassing wealth ஆகி போன பிறகு யாரு stalin ஐ விட்டுட்டு வருவாங்க? அது அப்ப எடப்பாடி தப்பு கணக்கு தானே அது. மீண்டும் மீண்டும் திமுக அணி வெற்றி பெறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
Right sir. ம். ம்.
ஏற்கனவே வெற்றி பெற்றாரு, கூட கமலஹாசன் வேற சேர்ந்திருக்கிறாரு, அதிகார பலம் இருக்குது, வெற்றி பெறாங்க. வெற்றி பெற்ற முறை எப்படி பிரிவாங்க அவங்க?
அது பிரியறது கஷ்டம் தான்.
சீமான்
<laughs> அது பிரியறது கஷ்டம் தான்.
அப்போ அப்போ சீமான் வந்து ஜம்ப் ஆகுறாருங்கிறது தெளி தெளிவா தெரியுது. ஜம்ப் ஆயிருவாருங்கிறது.
ம்.
ராமநாதபுரம் கூட்டம், madurai கூட்டம், செம கூட்டம், தானே வர்றாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லா பேசுறாரு, எல்லாத்தையும் எதிர்த்து நாலு கட்சியும் எதிர்த்து ரொம்ப போல்டா இருக்கிறாரு.
ம்.
பிரபாகரன் மகன் என் அளவுக்கு யார் போல்டா இருப்பான்னு கேட்கிறாரு. குறிப்பா பாராளுமன்ற கட்டிடத்துல தமிழ் இல்ல, ஏன் சமஸ்கிருதம் இருக்குன்னு சொல்லி சமஸ்கிருதத்தை செத்த மொழின்னு அடிக்கிறாரு. மற்ற stalin உக்கும் எடப்பாடிக்கும் இதை சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கஷ்டம் தான் அது சொல்ல. சோ அவரு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
நம்ம
நம்ம stalin ஆ இருந்தாலும் சரி, எடப்பாடியா இருந்தாலும் சரி, இத பத்தி பேசினதே கிடையாது இன்பாக்ட்.
யார் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீ ஏன்னா வந்து எதுக்கு modi ய வந்து சீண்டுவானே அப்படின்னு சொல்லி தான். bjp எதுக்கு சீண்டணும் அப்படின்றதுனால தான்.
ஓகே, அப்போ அந்த இடத்துக்குள்ள போல்டா சீமான் பேசுறாரு, மக்களால இளைஞர்களால வரவேற்கப்படுது, இளைஞர்கள் வர்றாங்க. நாமினேஷன் தாக்க போன கூட்டம், நாம் தமிழருக்கெல்லாம் இளைஞர்கள், ஆஹ் அதிமுகக்கெல்லாம் முதியவர்கள்.
ம். ஆமா. ம். <laughs> ஓகே. ம்.
இந்த பொசிஷன்ல எடப்பாடி பழனிசாமி பொய் நல்ல குத்தி பொங்க நினைத்தவர் கை நல்ல விட்டானமா கதையா? பாஜகவையும் பாமகவையும் விட்டது தப்பு.
ஓகே.
நீங்க நீங்க வந்து திருமாவளவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது வந்து வாழ்த்து தெரிவிச்சீங்க. நானும் சூர்யா ஹாஸ்பிட்டல்ல திருமாவளவனை போய் பார்த்தேன். நானே சொல்லிட்டேன் அவர்கிட்ட, பதினொன்னுல பண்ண மாதிரி இது பொருந்தா கூட்டணி ஆயிருங்க, அதிமுக போனா டெபாசிட் கூட தேராது, இருக்கிற இடத்துல இருக்கிறதா நல்லது, அல்லது யாராவது சிஎம் கேண்டிடேட்டா உங்களை கூப்பிட்டா அங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம். ம்.
இவரு திருமாவளவனுக்கு உடல்நல விசாரிச்சார். அன்புமணிக்கு பிறந்த நாள் வாழ்த்தையே தெரிவிக்கல. அன்புமணி ஒரு கடுமையான வார்த்தையை சொல்லி, நீங்க திருமாவளவனை எதிர்பார்த்தீங்க, வராத சீமானை எதிர்பார்த்தீங்க, அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட பேச வந்தீங்க, இப்ப ஏதோ நாங்க ஆஹ் அதிமுக வரா மாறிட்டேன்னு பேசுறது தப்புங்கிறத அன்புமணி அடிச்சாரு. அப்ப நீங்க திருமாவளவனை எதிர்பார்த்து கையில இருந்த வர வாய்ப்புள்ள பாமகவையும் கைவிட்டுட்டு போனீங்க.
ம். ஓகே.
காங்கிரஸுக்கு இருபது சீட்டு எதிர்பார்த்து பாஜகவையும் கைவிட்டீங்க. இப்போ நீங்க இது காங்கிரஸுக்கும் பாஜக எதிர்ப்புனா சீமானா தான் madurai யில நக்கல் அடிக்கிறாரு, கிண்டல் அடிக்கிறாரு, என்னோட பி டீம் தான் எடப்பாடிங்கிறாரு.
ம்.
இப்ப நீங்க உங்க சந்தர்ப்பவாத நிலைப்பாடை வந்து மற்ற விமர்சகர்கள் சொல்லாம இருக்கலாம், சவுக்கு சங்கர்கள் பேசாம இருக்கலாம். நான் தரவு இல்லாம பேசுறேனா, நான் பொய் பேசுறேனா?
ம்.
நீங்க பாஜக எதுக்கும் காங்கிரஸ் இருக்குன்னா சீமான் எதிர்த்துட்டு இருக்கிறாரு, அவர் கன்சிஸ்டண்டா எதிர்த்துட்டு இருக்கிறாரு.
ம்.
நீங்க முன்னூற்றி முப்பது சீட்டு ஆஹ் modi வருவார், என்டிஏ வரும், modi மூணாவது முறையும் பிரதமரா வருவார்னு தானே ஆறு மாசத்துக்குள்ள சொன்னீங்க. modi க்கு வலது பக்கத்துலதான் நீங்க இருந்தீங்க. அடுத்து காங்கிரஸுக்கு இருபது சீட்டு கொடுத்து மெகா கூட்டணி அமைப்பு பண்ணி உங்க ஆட்களை பேச வச்சீங்க. அப்ப எந்த ஒரு இஷ்யூலையுமே எடப்பாடிக்கு வந்து கிளாரிட்டியான ஒரு ஒரு தீர்மானமான கருத்து இல்லை.
ம்.
stalin எதிர்ப்புங்கிறத மட்டும் சொல்லிட்டு இருக்கிறார். இது மக்களவை தேர்தல், இதுல இதுல வெறும் stalin எதிர்ப்புங்கிற நிலைப்பாடு இங்க எப்படி நிற்கும்? சோ
அங்கதான் சார் நிச்சயமா வந்து கொஞ்சம் சோட போறாரோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா பாஜகவை எதிர்க்கவே மாட்டேங்கிறாரு. பாஜகவை எதிர்க்காம எப்படி அவரால வந்து இப்படி ஒரு ஒரு சினர்ஜியை கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி தான் நாங்களும் பேசிட்டு இருந்தோம். பட் ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு, பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறதா?
பயப்படுறாருங்கிறத நான் சொல்ல வரல. நான் அப்பவே அவரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர் சேர்ந்தவர் பயப்படுவார் நான் என்னைக்கு சொல்லல.
ம். ம்.
இடி ஐடி இதுக்கெல்லாம் அவரு அவர் மேல வரவும் செய்யாது, அவரும் பயப்படுவார் நான் சொல்லல. என் வார்த்தையை கேட்டா தெளிவா தெரியும்.
ம்.
நாளைக்கு பாஜக அவர் சேர்ந்தானுங்க தீரும். இப்ப திமுக அணி உடையாதுங்க, வெற்றி பெறது வரை அவங்க வெற்றி பெற்றுட்டு தான் இருப்பாங்க.
ஆமா. ம்.
சீமான் பாய்ச்சல்ல ஜம்பிங்ல போறது வரை தனியா தான் போயிட்டு இருப்பாரு. நூத்தி ஐம்பது இளைஞர்களை இருபத்தி ஆறு வயசுக்காரங்களும் ஒரு இப்பவே டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ம்.
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் எடப்பாடி அவர் பேசுற பேச்சுக்கு கூட்டணி வர்ற மாதிரியா தெரியுது. ஒரு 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 சதவீதத்துல இருந்து ஏழு சதவீதம் வந்திருக்கேன், மீண்டும் பாய்ச்சல்ல போவேன், அதனால எனக்கு எதிராக சதி பண்றாங்கன்னு பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப அவரும் கூட்டணிக்குள்ள இல்ல. ஒரு விஜயகாந்த் மாதிரி மூப்பனார் மாதிரி அவர் வரமாட்டாரு.
ம்.
அவரு தனிப்பட்ட செல்வாக்கு இல்லாம தனிச்சு போட்டியிடக்கூடிய செல்வாக்குல போறாரு. தனிப்பட்ட செல்வாக்கு இல்லாம தனிச்சு போட்டியிட செல்வாக்குல போறாரு. அப்ப மீண்டும் என்ன பண்ண வேண்டியது இருக்கும்?
ம்.
ஆஹ் அதிமுக பாஜக காம்ப்ரமைஸ் தானே பண்ணணும்.
வாக்குக்கு தக்கன
காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு காம்ப்ரமைஸ் ஆவாங்களா? ஏன்னா வந்து அவரு வந்து அவரும் தனித்து தான் போட்டி அப்படின்ற மாதிரி தானே சார் போறாரு எடப்பாடியும்.
கரெக்ட். ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி stalin இருக்கிறாரு. காமராஜ் ஐம்பத்தி நாலு சீஃப் மினிஸ்டர் ஆனவர் ஐம்பத்தி ஏழுல வந்தாரு, அறுபத்தி ரெண்டுல வந்தாரு.
ம்.
stalin உக்கு அந்த டைம்ஸை கொடுத்துக்கிட்டு சும்மா வெறுமனே திமுக எதிர்ப்பு பண்ணி பேசிக்கிட்டு ஜாலியா பேசிக்கிட்டு அது பத்திரிகையில வச்சுக்கிட்டு நாலு பேரை சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கலாம். வேற ஒண்ணும் வேலைக்கு ஆகாது.
ஓகே.
நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயம் தானே. இப்பவுமே நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், Edappadi number one, O P S, Ramadoss, தேமுதிக, தினகரன், தென் கமலஹாசன், இவ்வளவு வரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு திமுக அணிக்கு வந்து ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுத்துருக்கணும். அதை கொடுக்காம எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இப்ப நீங்க பரிதவிச்சு உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி பலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போய் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு உங்களால கண்டிச்சு பேச முடியுதா?
ம். <laughs> எதுக்குமே பேச முடியல சார். அவர் வந்து என்னைக்கு modi யே வந்து அட்டாக்கே பண்ணவே இல்லையே. அவர் இன்னும் வந்து udhayanidhi stalin ஐயும் நம்ம முதலமைச்சர் stalin ஐயும் தான் பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாரு.
அப்ப நாளைக்கு
அது வந்து இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல எங்க எடுபடும்? மக்கள் பாக்குறது modi யா இல்லாட்டினா காங்கிரஸா அப்படின்னு தானே பாக்குறாங்க. பாஜகவா இல்லாட்டா காங்கிரஸா?
சீமானாவது இனத்தை அழிச்சாங்க, ரெண்டு பேரும் சமஸ்கிருத ஆதரவாளர்கள், ரெண்டு பேரும் பத்து சதவீத ஆதரவாளர்கள், ரெண்டு பேரும் நீட் ஆதரவாளர்கள்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ராகுல் வேண்டாம் modi வேண்டான்னு ஒரு வியூ எடுத்து அதுக்குள்ள ஓட்டையாவது பாக்குறதுக்கு அவர் நிற்கிறாரு. உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குது?
ம்.
சோ நீங்க மக்களவை தேர்தல்ல தப்பு பண்ணிட்டீங்க. மக்களவை தேர்தலில் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, உங்க நிலைப்பாடு தவறு.
ம்.
நீங்க வந்து யாரோ உங்களை காங்கிரஸ் வந்துடும் இருபது சீட்டுக்கு, விடுதலை சிறுத்தைகள் வந்துடும்னு எதிரி கையில இருக்கிற ஆயுதத்தை யாராவது குளோரிஃபை பண்ணுவாங்களா?
ம்.
எதிரி கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தை யாராவது குளோரிஃபை பண்ணுவாங்களா? அந்த ஆயுதம் உங்க கைக்கு வரணும்னா கைக்கு வந்ததும் குளோரிஃபை பண்ணலாம்.
நிச்சயமா பண்ண. ம். ஆமா.
காங்கிரஸ் உங்ககிட்ட வந்ததும் காங்கிரஸ் தூக்கி பேசலாம், விடுதலை சிறுத்தைகள் உங்ககிட்ட வந்ததும் தூக்கி பேசலாம்.
ம்.
நீங்க எதிரி கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தை குளோரிஃபை பண்ணி அந்த ஆயுதம் எதிரிகிட்டே தங்கிட்ட,
ஆமா. ம்.
அப்போ நீங்க எல்லாம் தப்பான ஆலோசனைனால தப்பான அரசியலை நடத்திட்டு இருக்கீங்க. அதோட விளைவை நீங்க சந்திப்பீங்க. அதைத்தான் நான் சொல்றேன். நம்ம ஆஹ் ஒரு சதவீத வாக்கு பலமுள்ள ஒரு கட்சிகளை கூட உங்களால கூட்டணி அமைக்க முடியாதுன்னு சொன்னோம். அதுதான் நடந்தது.
சார், அப்போ வந்து அதிமுக ஓட ஓட்டு இப்ப வந்து அவங்க பரப்புரை பண்றாங்க. சோ அவங்க மேல ஓகே, இப்ப அவங்களோட ஓட்ஸ் எல்லாம் யாருக்கு சார் போகுன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? திமுகவுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டா பாஜகவுக்கு வருமா? இல்லாட்டா நாம் தமிழருக்கு வருமா? எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக வாக்குகள் இந்துத்துவாவால பாஜகவுக்கு ஒரு பகுதி போகும். கிறிஸ்தவ முஸ்லிம்களுக்கு தான் ஓட்டு இருக்குன்னு சொல்றதுல இந்துக்களுக்கும் ஓட்டு இருக்குங்கிற அடிப்படையில கொங்கு வேளாளர்கள் ஓட்டு ஒரு பகுதி வந்து அண்ணாமலை ரூட்ல பாஜகவுக்கு போகும்.
ம். ம்.
அடுத்தால ops நீக்கினால முக்குலத்தோர் எதிர்ப்பு அவரை பாதிக்கும். தென் அது வன்னியர் கட்சி கொங்கு வேளாளர் கட்சிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுனால ஏற்கனவே ரெட்டலைக்கு போட்ட பறையர், செங்குந்தர், கொங்கு நாடார் போன்றவங்க, முதலியார் இவங்கெல்லாம் வந்து வன்னியர், அதாவது இந்த பகுதி வன்னியர், கொங்கு வேளாளர் பகுதி வன்னியர்லாம் நாம் தமிழருக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
தென் பிறமொழியாளர்கள் வந்து திமுகவுக்கே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்குலத்தோர் ops டிடிவி தினகரனுக்கு போக வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆக இந்துக்கள் பாதிப்பு, upper caste, upper minority caste, linguistic minority இந்துக்கள் பாதிப்பு, hundred percent hundred percent numbers under represented schedule caste பாதிப்பு சீமானால, தென் பிறமொழியாளர்கள் பாதிப்பு stalin ஆல, தென் முக்குலத்தோர் பாதிப்பு ops டிடிவியால.
ம்.
இந்த நாலு பாதிப்பும் இவருக்கு இருக்குது.
ம்.
இந்த நாலு பாதிப்பும் இல்லாம ஒரு தப்பி இருக்கணும்னா ஆஹ் சரியா அணியை கட்டமைச்சு modi பிரதமர் சொல்லியிருப்பாருன்னா இந்த பாதிப்போடு இவருக்கு இருந்திருக்காது. கண்டிப்பா இந்த பாதிப்புகள் இருக்குது. இது ஆஹ் நம்ம டீப்பா இன்டெப்தா அனலைஸ் பண்ணி பண்ணக்கூடியவங்களுக்கு தெரியும். நாம அப்படியே அனலைஸ் பண்ணி அந்த விஷயத்த சொல்றோம். இந்த நாலு வித பாதிப்பும் அதிமுகவுக்கு கண்டிப்பா இருக்கு. சர்வே எடுத்தாலும் சரி, என்னத்தை சொன்னாலும் சரி, எப்படி நீங்க மேக்கப் பண்ணி பிரச்சாரம் பண்ணாலும் சரி, ஆளை கூட்டிட்டு வந்து பேசினாலும் சரி, இந்த நாலு பாதிப்பும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிமுகவுக்கு இருக்குது.
அ.
இது இல்லாம பண்ணணும்னா நீங்க modi யை ஏத்துக்கிட்டு ops பிரியாம ராமதாஸை ஏத்துக்கிட்டு தேமுதிகவையும் சேர்த்துக்கிட்டு கமலஹாசன் தினகரன் இருந்தா அது பெரிய அணியா இருந்திருக்கும். ஒரு பதினஞ்சு சீட் சுவரா வரும், ஏறி போனா முப்பது வந்துருங்கிற அளவுல திமுக அணிக்கு பெரிய டஃபா கொடுத்துருக்கலாம். அது நீங்க விரும்பாம நீங்க பண்ணின வேலையில இந்த உள்ள பாதிப்புகளையும் எடப்பாடி பழனிசாமியை அடைய வேண்டியது இருக்கு, கண்டிப்பா அடைய வேண்டியது.
ம். சோ இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா தான் இருக்க போகுது. சோ இது ஒரு சைட்ல இருந்தால் சொல்லுங்க சார்.
இந்த இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையில தன் வாழ்நாள்ல ஒரு தேர்தலை அதிமுக சந்திக்கல.
சொல்லுங்க. ம்.
எழுபத்தி ஏழு தேர்தலை சந்திக்கும் போது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் தான் தமிழகன்னு சந்திச்சாரு. நாலு மணி போட்டியில அவரு முப்பது புள்ளி மூணு சதவீத ஓட்டத்தை ஆட்சி எடுத்தாரு, ஆட்சி அமைச்சார்.
ம்.
எண்பதுல சந்திக்கும் போது ஆட்சி அதிகாரத்தோட சந்திச்சாரு. அது பிறகு எண்பது டிஸ்மிசலுக்கு பிறகு டிஸ்மிஸ் பண்ணாங்கிற சிம்பதியில ஆஹ் சிறிய கட்சிகள் எல்லாம் கூட்டணியில சிபிஎம், காக்கா தேக்கா, குமரி ஆனந்தன், நெடுமாறன் இவங்களெல்லாம் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு சிபிஐ சேர்த்துட்டு சந்திச்சாரு. அப்போ அது அதுவும் கொஞ்சம் மோசமான இருந்தாலும் கூட ஒரு சிம்பதி இருந்தது, டிஸ்மிசல் சிம்பதியில சந்திச்சாரு. தென் எண்பத்தி நாலுல காங்கிரஸ் கூட்டணியோட சந்திச்சாரு.
ம்.
இப்படி அதிமுக சந்திச்ச தொண்ணூத்தாறு எலெக்ஷனை கூட அதிமுக காங்கிரஸ் கூட்டணியிலையும் ஆளுங்கட்சி மத்திய மாநில அதிகார பலத்தோட சந்திச்சாங்க.
ம்.
மூப்பனார் பிரிஞ்சு போனனால காங்கிரஸ் ஓட்டு காலியாகி தோத்தாலும் கூட அதிகார பலத்தோட சந்திச்சாங்க.
தொண்ணூத்தி எட்டுல ஒரு கூட்டணியோட சந்திச்சாங்க. பாமக அதிகாரம் இல்லாத போது பாமக, மதிமுக, பாஜக, வாஜ்பாய் பிரதமர் சுப்பிரமணிய சாமி, ஆஹ் வாழப்பாடி ராமன் சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதிகாரம் இல்லாத போது கூட ஏழு பிளஸ் ஒண்ணு பாமக, நாலு சீட்டு மதிமுக, மூணு சிபிஎம், மூணு சிபிஐ, இப்படி ஒரு பதினேழு சீட்டுகளை வெளியே கொடுத்து சந்திச்சாங்க. இப்ப ஏழு சீட்டு வெளியே கொடுத்து நீங்க சந்திச்சாலும் கூட ஆஹ் விஜயகாந்துக்கு ஒரு சிம்பதி இருக்கு, நான் மறுக்க வரல, நம்ம நியாயமா பேசணும்.
ம். ம்.
அது விருதுநகர்ல விஜய பிரபாகரன் தெரியுதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு தேமுதிக என்ன எடுத்தது? அரை பர்சன்ட் கீழே. ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு புதிய தமிழகம் என்ன எடுத்தது? எஸ்டிபிஐக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? நீங்க கூட்டணி கொடுத்திருக்க கட்சி ஏழு சீட்டு கொடுத்துருக்க கட்சிக்கெல்லாம் ப்ரூடு ஸ்ட்ரென்த் ஒரு பர்சன்ட் கூட வரலையே.
ம்.
அப்ப நம்ம ஒரு பர்சன்ட்டுக்கு அதிக மேல எடுத்த ஒரு கட்சி கூட இவரை நம்பி இவருக்கு பலன் இருக்காது, இவர் கூட அலையன்ஸ் வரமாட்டாங்கிறதான உண்மையாச்சு.
நிச்சயமா.
இதை ஒத்துக்கிட்டு அதிமுக தான் எடப்பாடின்னு எழுதுங்க, அது நியாயம்.
சரி.
நான் Raveendran duraisamy சொன்ன மாதிரி பிளேயர்ஸ் மதிக்க மாட்டாங்க, அதிமுக தான் எடப்பாடிங்கிறத அங்கீகரிக்க மாட்டாங்க, அன்புமணி அங்கீகரிக்க மாட்டாரு, நாலா பேட்டுன்னு சொல்றாருன்னு சொன்னதெல்லாம் நீங்க கருத்துல கொண்டு ஒரு சதவீதம் வாக்கெடுத்த கட்சி கூட இவரை மதிக்காதுங்கிறது, இவர் ஏழு சீட்டு கொடுத்துருக்க கட்சிகளோட மொத்த பலமே குரூடு ஸ்ட்ரென்த் ஒரு சதவீதம் கூட இல்லைங்கிறத நீங்க சொல்லிக்கிட்டு அதுக்கு பிறகு நீ யாருனாலும் சரி சர்வே போங்க, எல்லாம் போங்க, எல்லாம் சொல்லுங்க, உண்மையை சொல்லிக்கிட்டு மற்ற விஷயங்களை சொல்லுங்க. இதை அக்செப்ட் பண்ணிட்டு திரும்ப நீங்க விஜயகாந்துக்கு செல்வாக்கு இப்படி சொல்லுங்க, நோ நோ இஷ்யூஸ். நம்ம ஒண்ணு எல்லாத்தையுமே வந்து மறுத்து பேசிட்டு இருக்க மாட்டோம். என்னால தேமுதிக உங்களுக்கு பிளஸ் தான் சொல்லுங்க, எது வேணாலும் சொல்லுங்க. First accept this. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி.